ஹாய், welcome to மாடி விவசாயம். இன்றைக்கி ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்குறோம். இந்த காணொலியில் நான் ஊர்லேருந்து கொண்டு வந்த தேங்காய் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கடுக்கன் மாதிரி ஆயிடுச்சுங்க. நாளடைவில் என்ன ஆச்சுன்னா அப்படியே காஞ்சி போய் வத்தல் மாதிரி ஆயிடுச்சு. அதில் வந்து எடுத்துகிட்டு வந்த தேங்காயில் 3 தேங்காயில் ஒரு 3 தேங்காயுமே இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதில் ஒரு தேங்காவை எடுத்து நான் குருமா வச்சு பார்த்தேன். அது வந்து பார்த்திங்கனாலும் அந்த தேங்காயை அரைச்சி ஊற்றும் போது அந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் அந்த குருமாவில் அடிச்சிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணேன், நான் இந்த தேங்காவை இது யூஸ் பண்ண வேறு மாதிரி என்ன மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். அதனால் இந்த கடுக்கனை எடுத்துகிட்டு நல்லா குட்டி குட்டியாக அரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு பால் எடுத்து தேங்காய் எண்ணெய் தாங்க எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நான் அந்த கடுக்கனை எடுத்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். அதை கட் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், என்னோடய விரலில் தடவி காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் அதில் இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி எண்ணெயாக இருக்கும் பொழுது நம்ம அதை வந்து குருமாவுக்கு நம்ம யூஸ் பண்ணோம்னா ஒரு தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லு எல்லாருக்குமே பிடிக்காது. சில பேருக்கு தான் பிடிக்கும் அந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லு. எனக்குமே தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் வர்றது அவ்வளோக்கு விருப்பப்பட மாட்டேன். ஸோ அதனால் நான் வந்து இந்த என்னுடைய இந்த கடுக்கன் மாதிரி ஆன இந்த 2 தேங்காயை எடுத்து நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இதை நான் வந்து தேங்காய் பால் எடுத்து வைக்கிறது நைட்டே எடுத்து வச்சுட்டேன். இப்போ அந்த கத்தியில் தான் அந்த கட் பண்ணேன். இந்த கட் பண்ணோன்னே அந்த கத்தியிலேயே பாருங்களேன் எவ்வளோ எண்ணெய் ஆயிலாக இருக்குன்ட்டு. இப்போது வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்து நான் வந்து 4 பால் வந்து எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் இன்னும் அதிகமாக கூட எடுத்துக்கலாம். ஆனால் நான் ஒரு 4 தடவை அந்த பால் எடுக்கும் பொழுதே வந்து அது என்னாச்சுன்னா கொஞ்சம் கருப்பாக மாற ஆரம்பிச்சிச்சு. அதனால் நான் வந்து போதும்னு நினச்சி விட்டுட்டேன். இப்போ இந்த மாதிரி ஒரு பக்கெட் எடுத்துட்டேன். இந்த பக்கெட்டில் வந்து இந்த தேங்காய் பாலை விட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. நான் 4 பால் நைட்டே வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். நைட்டே எடுத்து எதுக்காக வச்சுட்டேன்னா, காலையில் பார்க்கும் பொழுது மேலே வந்து அந்த ஆடை மட்டும் அப்படியே ஃபுல்லாக வந்து தனியாக மேலே மட்டும் இருக்கும். கீழே அந்த தண்ணி வாட்டர் லிக்யூடு எல்லாமே அந்த வாட்டர் கண்டென்ட் வந்து அடியில் தங்கிரும். ஸோ இது வந்து செடிமெண்ட் ஆகிடும். அதுக்காக என்ன பண்ணியிருக்கேன்னா நைட்டே வச்சு தேங்காய் பால் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ பாருங்கள், நான் நைட்டு வச்சது காலையில் பாருங்கள் ஒரு லேயர் மேலே அப்படியே தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இதை மட்டும் இந்த தேங்காய் மேலே இருக்கிற அந்த செடிமெண்ட் ஆகிருக்கிற இந்த சாலிடை மட்டும் எடுத்து நான் வச்சு ஒரு வாணலில் போட்டு நல்லா சூடு பண்ணி அதுலேருந்து எண்ணெய் எடுக்க போகிறேன். ஆனால் நிறையெல்லாம் எண்ணெய் வரலைங்க, 2 தேங்காய் தான், சும்மா கை அளவில் தான். பட் இது ஒரு டிப்ஸாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறைய பேருக்கு. இது நிறைய குவான்டிட்டி நிறைய பண்ணும் பொழுது நமக்கு ஒரு பெரிய அளவில் வந்து எண்ணெய் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தாங்க ஒரு டிப்ஸ் எனக்கு இது யூஸ் பண்ணி பார்க்கணும், இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படி வீடியோவாக கொடுக்கணுன்னு ஒரு ஆர்வம் தாங்க.
இப்போ பாருங்கள், நான் அந்த செடிமெண்ட் ஆகிருக்கு இல்லையா மேலே அந்த சாலிட், அதை ஃபுல்லாக ஒரு வாணலில் போட்டு எடுத்து நான் அடுப்பு பற்ற வச்சு நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு அடி பிடிச்சிடாத அளவுக்கு கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. நான் தூக்கி ஹை ஃப்ளேம்லேயே இருக்கலாம். ஏன்னா இது வந்து நல்லா காஞ்சி அந்த லிக்யூடு கண்டென்ட் ஃபுல்லாக வந்து போனதுக்கப்புறம் தான் அது நமக்கு ஆயிலாக மாறும். இப்போ இது வந்து நம்ம ஃபுல்லாக அந்த 4 பால் விட்டோம் இல்லைங்களா தேங்காய் பால், அந்த 4 பாலையுமே வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா அப்படியே கூட நம்ம சூடு பண்ணி பண்ணலாம். ஆனால் வந்து இது அப்படி பண்ணும்பொழுது ரொம்ப நேரம் ஆகும், கேஸும் அதிகமாக செலவாகும். ஸோ அதனால தாங்க நான் இந்த மாதிரி நைட்டே எடுத்து வச்சுட்டு இந்த பாலை எடுத்து வச்சு அது மேலே செடிமெண்ட் ஆகிருக்கிற அந்த சாலிடை மட்டும் எடுத்து நான் வந்து ஹீட் பண்ணுறேன். நீங்கள் நேரடியாக வந்து தேங்காய் பாலை வந்து எடுத்து பண்ணுறதுனாலும் பண்ணலாங்க, அது நம்மளோட விருப்பம்தான். இப்போ இது நல்லா ஹீட் ஆகிட்டே இருக்கும்பொழுது நல்லா அடிப்பிடிச்சிடாமல் கொஞ்சம் கிண்டி விடணுங்க. இப்போ எனக்கு இது டோட்டலாகவே ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆச்சு. பட் நம்ம அந்த 4 தேங்காய் பாலையும் நம்ம விடும்பொழுது கிட்டத்தட்ட எப்படியும் வந்து மோர் தென் ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுங்க. Half an hour to 45 minutes ஆகும். ஸோ டைம் சேவிங்க்காகவும் நமக்கு வந்து கேஸ் சேவ் ஆகிறதுக்காகவும் தான் நான் இந்த மாதிரி பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த தேங்காய் தண்ணி இருக்குது இல்லைங்களா, இந்த லிக்யூட் கண்டென்ட்டு, அதை நான் வந்து அப்படியே புளிக்க வச்சு செடிக்கு கொடுத்துருவேங்க. வந்து நம்ம அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணியெல்லாம் மாடி தோட்டத்துக்கு நம்ம யூஸ் பண்ணும்பொழுது அந்த தண்ணியோடு இதையும் மிக்ஸ் பண்ணி புளிக்க வச்சு நான் மாடி தோட்டத்துக்கு நம்ம செடிகளுக்கு கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் வடிகட்டின தேங்காவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆயில் வடிகட்டின இந்த தேங்காயினுடைய துருவலாக இருக்கட்டும், இது எல்லாமே என்ன பண்ணுவேன்னா நம்மளோட கம்போஸ்ட் இருக்குது இல்லைங்களா, வீட்டில் கிச்சன் வேஸ்ட்டு கம்போஸ்ட் வந்து ரெடி பண்ணுறோன்னு நம்ம ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்குறோம். இப்போ தேவைப்படுறவங்க பாருங்கள். அந்த கம்போஸ்ட்டில் இது எல்லாமே ஆட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இதுவும் நமக்கு மக்கி நல்ல ஒரு சத்தை நமக்கு செடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஆறுன உடனே, நல்லா ஆறுன உடனே இந்த மாதிரி வடிகட்டி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் எனக்கு நான் இந்த 2 தேங்காயில் ஒரு 25 ml கிட்டத்தட்ட தாங்க வந்து ஆயில் கிடச்சிச்சி. நிறையெல்லாம் கிடைக்கல. பட் குவான்டிட்டி அதிகமாக இருக்கும் பொழுது நிறையா கிடைக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், இது ஒரு நல்ல டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது இவ்வளோ தாங்க எனக்கு ஆயில் கிடச்சிச்சு. நான் அதுக்கப்புறம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆனால் இந்த தேங்காயுமே நல்லா ஃபில்டர் ஆகட்டுங்க, ஏன்னா அதுலேயும் நிறையா எண்ணெய் இருக்குது. யூஸ் பண்ணி பாருங்கள். ஆனால் நல்ல வாசங்க, வீடு ஃபுல்லாக பயங்கர மணமாக இருந்ததுங்க. யூஸ் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தால் like, share, comment, subscribe. Thank you.